Welcome to simple health recipes. இன்னைக்கு வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக மஞ்சள் பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் மஞ்சள் கிழங்கு 2 கிலோ. இந்த ஜனவரி மாதத்தில் தான் இந்த ஃப்ரெஷ் மஞ்சள் கிழங்கு நிறைய கிடைக்கும். இந்த கிடைக்கிற காலத்தில் நம்ம மஞ்சள் பொடி வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி பலவித நோய்களுக்கு இப்போ மருந்தாக பயன்படுகிறது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தோன்னா இது கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, டயபெட்டிஸையும் கண்ட்ரோல் பண்ணுது. அப்படிப்பட்ட மஞ்சள் பொடியை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ கடையிலெல்லாம் மஞ்சள் பொடி வாங்கினோன்னா அது கலருக்காக அவங்க நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் அது உடம்புக்கு நிறைய கெடுதல்களை பண்ணும். அதனால வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதுக்கு அந்த மஞ்சள் கிழங்கை வாங்கி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சோன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் போயிடும். அதை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணினதை ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்ததும் அது இன்னும் டார்க் ரெட் கலராக எல்லோவாக வந்துடும். அதை அப்படியே ஒரு பிளேட்டில் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ணுறச்ச கையில் க்ளவுஸ் போட்டுக்கணும், ஏன்னா கையெல்லாம் மஞ்சள் ஆயிரும். அப்புறம் அதை மாடியில் நல்லா 2 அல்லது 3 நாளைக்கு நல்லா காய போட்டுக்கணும். காஞ்சதும் அதை தொட்டு பார்த்தோன்னா நொறு நொறுன்னு நொறுங்குற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு வச்சுக்கணும். சலிச்சு வச்சுக்கிட்டோன்னா இது ஒரு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 கிலோ மஞ்சள் கிழங்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சோன்னா 1/2 கிலோ மஞ்சள் பொடி கிடைக்கும். இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறச்ச அதை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன டப்பாவில் எடுத்து வச்சு நம்ம தினசரி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல புதிய ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.